பூரணப் பொலிவு எனும் போற்றிப் பாடலை முதலில் அனுபவிப்போம். உதயக் கதிரே போற்றி, உயிரே போற்றி, சிதறும் சுடரின் செழிப்பே போற்றி, ஞாயிறு போற்றி, நாயக போற்றி, மாயிருள் அகற்றும் மருந்தே போற்றி, மயக்கம் நீக்கும் வரமே போற்றி, வியக்கும் அருளின் விழுதே போற்றி, காற்றே போற்றி, கனலே போற்றி, மாற்றி வழங்கும் மழையே போற்றி, புல்முதல் புவனம் ஈராய் புதுமை நல்கும் பொலிவின் நலனே போற்றி, சக்தி கொடுக்கும் சத்திய போற்றி, பக்தியின் நெஞ்சில் படர்ந்தாய் போற்றி, அறிவின் தெளிவே அழகே போற்றி, திருவே போற்றி, திறனே போற்றி, அழியா பொருளே அமுதே போற்றி, விழியாய் ஒளியாய் விளைந்தாய் போற்றி, அரியே போற்றி, அயனே போற்றி, அரணே போற்றி, அண்ணாய் போற்றி, ஞான ஒளியே நம்பி போற்றி, மோனத்துதிக்க முதலே போற்றி, காணற்கரிய கருணை போற்றி, பேணற்கரிய பெரும போற்றி, காலச் சுழலின் கருத்தே போற்றி, மூலக்கருவின் மூச்சே போற்றி, பணியில் நிறையும் பலனே போற்றி, துணிவின் உணர்வில் தொடர்வாய் போற்றி, வையம் வானம் அளந்தாய் போற்றி.